ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். நாம் இப்பொழுது பரமேஸ்வர விண்ணகரம் என்கிற திவ்யதேசத்திலே இருக்கிறோம். இது kanchipuram த்திலே இருக்கக்கூடிய ஒரு திவ்யதேசம். பரமேஸ்வர பல்லவன் என்பவன் எம்பெருமானிடத்தில் மிகவும் ஈடுபட்டு கைங்கரியம் பண்ணின ஒரு ஸ்தலமாக இது அமைந்திருக்கிறது. எம்பெருமான் வைகுண்டநாதனாக இங்கே வைகுண்ட பெருமாளாக சேவை சாதிக்கிறான். மூன்று நிலைகளிலே, அதாவது மூன்று தலங்களிலே இந்த திவ்யதேசம் அமைந்திருக்கிறது. நின்றான், இருந்தான், கிடந்தான் என்று மூன்று திருக்கோலங்களிலே எம்பெருமான் இங்கே சேவை சாதிக்கிறான். வைகுண்டநாத பெருமாள், தாயார் வைகுண்டவல்லி தாயார், திருமங்கையாழ்வார் சொல்லுவன் சொற்பொருள் என்று மிக ஆச்சரியமாக பத்து பாசுரங்கள் இந்த திவ்யதேசத்துக்கு மங்களாசாசனம் பண்ணியுள்ளார். ஆச்சரியமான பழமையான திருக்கோயில். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.